ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி வெள்ளி மிக சிறப்பான நல்ல நாள். அதாவது வரலட்சுமி விரதம். பெண்கள், சுமங்கலி பெண்கள் வந்து தன் கணவனின் ஆயுள் நீடிப்பதற்காக இந்த சுமங்கலி பூஜை இருப்பாங்க, விரதம் இருந்திருப்பாங்க. இன்று வந்து மகாலட்சுமி அம்மா வந்து நம்ம எது கேட்டாலும் கொடுக்கக்கூடிய நாள் இந்த வரலட்சுமி விரதம், சுமங்கலி பூஜை. இது வந்து இன்று உவரியில் மாளவியா வித்யா கேந்திரம் பள்ளியில் வந்து நூற்றி எட்டு சுமங்கலி பூஜை நடைபெற்றது. வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதன் ஒரு பகுதி தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இதில் வந்து அனைத்து சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் கலந்து கொண்டாங்க. நல்ல கணவன் அமைவதற்காகவும் நம் கணவனின் ஆயுள் நீடிப்பதற்காகவும் இந்த பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதில் ஒரு பகுதியை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து சொந்தங்களும் என்னுடைய சேனலை, ஸ்ரீ ஈசா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வரலட்சுமி பூஜை சிறப்பாக உங்கள் வீட்டில் கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது நாங்களும் கலந்து கொண்டு இந்த பூஜையை சிறப்பாக நடத்தி பூஜையில் கலந்து கொண்டோம். அன்பு நேயர்களே, நெஞ்சங்களே, வணக்கம்.
தாயை நமக. ஓம் வசுதாயை நமக. ஓம் வசுதாரிண்யை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் காந்தாயை நமக.
ஓம் க்ஷீரோதஸ்யாயை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் அனுகிரகதாயை நமக. ஓம் பக்தயே நமக. ஓம் அனகாயை நமக. ஓம் ஹரிவல்லபாயை நமக. ஓம் அசோகாயை நமக. ஓம் அமிர்தாயை நமக. ஓம் சீதாயை நமக. ஓம் லோகசோக விநாசினாயை நமக. ஓம் தர்மநிலையாயை நமக. ஓம் கருணாயை நமக. ஓம் லோகமாத்ரே நமக.